Edappadi அருகே பூலாம்பட்டி காவிரி கதவணையில் விசைப்படகு போக்குவரத்து நிறுத்தம். சுற்றுலா பயணிகள் ஏமாற்றத்துடன் செல்கின்றனர். எடப்பாடி அடுத்து பூலாம்பட்டி பகுதியில் காவிரி ஆற்றின் குறுக்கே கதவணை கட்டப்பட்டு நீர்மின் உற்பத்தி நடைபெற்று வருகிறது. இக்கதவணை பகுதியில் சேலம் மாவட்டம் எல்லையான பூலாம்பட்டியையும் மற்றும் அணையின் மறுகரையில் உள்ள ஈரோடு மாவட்டம் நெருஞ்சிப்பேட்டை பகுதியை இணைக்கும் வகையில் விசைப்படகு போக்குவரத்து நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் பூலாம்பட்டி கதவணையின் ஆண்டு பராமரிப்பு பணிக்காக நேற்று இரவு முதல் அணையின் மதகுகள் திறக்கப்பட்டு அணையில் தேக்கி வைக்கப்பட்டிருந்த தண்ணீர் முழுவதுமாக வெளியேற்றப்பட்டுள்ளது. இதனால் இரு மாவட்டங்களையும் இணைக்கும் வகையில் நடைபெற்று வந்த விசைப்படகு போக்குவரத்து தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளது. இதையடுத்து வழக்கமாக விசைப்படகுகளில் பயணம் செய்து வந்த அரசு அலுவலர்கள், விவசாயிகள், மாணவர்கள், பொதுமக்கள் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினரும் சுமார் 15 கிலோமீட்டர் தூரம் பயணித்து கோனேரிப்பட்டியில் உள்ள காவிரி ஆற்றுப்பாலம் வழியாக மறுகரையில் உள்ள ஈரோடு மாவட்டத்தை அடைந்து வருகின்றனர். அணையின் பராமரிப்பு பணிகள் முழுமையாக நிறைவடைந்த நிலையிலும் மீண்டும் விசைப்படகு போக்குவரத்து தொடங்கப்படும் என சம்பந்தப்பட்ட அலுவலர்கள் தெரிவித்துள்ளனர். News Que செய்திகளுக்காக எடப்பாடியிலிருந்து செய்தியாளர் லிங்கானந்த்.